Hello வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, விண்டோஸ் டென் ஆர் லெவனில் ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது யூஎஸ்பி கனெக்ட் பண்ணோடனையும் டி டிவைஸ் not recognised வரும். அந்த இஷ்யூ எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுனா வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். சரி, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. First this P C right click பண்ணணும். அந்த ஷோ மோர் ஆப்ஷன் கொடுத்து மேனேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிச்சோன்னா டிவைஸ் மேனேஜர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். போர்ட்டபுள் டிவைசஸில் நம்ம டிவைஸோட நேம் காமிக்கும். ரைட் கிளிக் பண்ணி அப்டேட் டிரைவர் கொடுங்க. செலக்ட் ஆட்டோமேட்டிக்கலி அப்டேட் கொடுங்க. எரர் வந்துச்சுன்னா க்ளோஸ் கொடுத்துட்டு ரைட் கிளிக் மறுபடியும் அதர் டிவைஸ் காமிக்கும். மறுபடியும் அப்டேட் டிரைவர் கொடுத்து செலக்ட் ஆட்டோமேட்டிக்கலி கொடுத்துப்பாங்க. மறுபடியும் அதே மாதிரி இஷ்யூ வந்துடும். இப்போ ரெண்டு தக்கம் வந்து ஃபிக்ஸ் ஆகலைன்னா மறுபடியும் ரைட் கிளிக் பண்ணுங்கள், அப்டேட் டிரைவர் கொடுங்க, ப்ரௌஸ் my டிரைவர்னு கொடுத்து let pick up from the list அவைலபிள்னு கொடுத்து இந்த லிஸ்ட்டில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. கீழே வாங்க, போர்ட்டபுள் டிவைஸ்னு இருக்கும். போர்ட்டபுள் அந்த போர்ட்டபுள் டிவைஸ்ன்னு இருக்கு பாருங்க. போர்ட்டபுள் டிவைஸை கிளிக் பண்ணிவிட்டு அதை மீ M T P U S B device இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். ரெண்டு ஆப்ஷனுக்கு எதாவது ஒன்று கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுங்க. இன்ஸ்டாலிங் ஆகும். இப்போ இன்ஸ்டால் ஆகி முடிஞ்சோடனே சக்ஸஸ்ஃபுல் ஆனோடனே இப்போ பாருங்கள், நம்ம டிவைஸ் காட்ட ஆரம்பிச்சிருச்சு.
இதுக்கடுத்து ஃபைலை மொபைல் ட்ரான்ஸ்ஃபர் ஆன் பண்ணி விட்டிங்கன்னா ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் ஆக ஆரம்பிச்சிடும். அவ்வளோதான். Thank you for the வாட்சிங் வீடியோ.